முதல்ல கோவில்னு எழுதிக்கங்க. கோ என்றால் பசுன்னு அர்த்தம். பசு, பதி, பாசம், இந்த மூன்று மலங்களினால்தான் நாம் மனிதர்களாக இருக்கிறோம். இப்போ மனிதர்களை குற்றமற்றவர்களாக மாற்றுவதற்கு, இறைவன் அருளி தந்தது கோயில்கள். அப்போ பசு என்றால் நாம் ஆன்மாக்கள், பதி என்றால் தலைவன், பாசம் என்றால் நாம் கட்டுப்பட்டு இருக்கிறோம். மூன்று மலங்கள், மும்மலங்கள். அது ஆணவ மலம், கண்ம மலம், மாயாமலம். இந்த மூன்று மலங்களும் இருக்கிறது. ஒரு ரகசியத்தை சொல்கின்றேன். இறைவன் என்று பிறந்தாரோ அன்று நாமும் பிறந்து விட்டோம். என்று நீ அன்று நான். இறைவன் என்னைக்கு பிறந்தாரோ அன்னைக்கு நாமும் பிறந்துட்டோம். அதனால கடவுள் வேறு நாம் வேறு பிரித்து பார்க்கவே முடியாது. இது சைவ சித்தாந்தத்தில் வரக்கூடிய விஷயங்கள். ஆனால் இறைவன் இயல்பாக இருக்கிறான். இறைவன் எழுதிக்கங்க, இறைவன் இயல்பாக இருக்கிறான், நாம் இயலாமையில் இருக்கிறோம். இயலாமைக்குள்ளர மூன்று கண்மாக்கள் இருக்கிறது. அப்ப நமக்கு ஏன் இறைவனை வணங்கணும், ஏன் ஆலயம் செல்ல வேண்டும்? இறைவன் என்னைக்கு பிறந்தாரோ அன்னைக்கு நாமும் பிறந்துட்டோம்னா நம்ம எப்படி வேணாலும் வாழ வேண்டியதானே. உண்ணும் உணவு, உடுத்தும் உடை, தங்க இருப்பிடம், இதெல்லாம் நமக்கு இறைவன் கொடுத்திருக்கிறார். அறிவின் விருத்திக்கு பெயர் ஞானம், அறிவின் முதிர்ச்சிக்கு பெயர் ஞானம், ஆற்றலின் முதிர்ச்சிக்கு பெயர் வல்லமை, பக்தியின் முதிர்ச்சிக்கு பெயர் இறைநிலை. ஒவ்வொரு மனிதனையும் உயர்ந்தவனாக மாற்றுவதற்கு இறைவன் விண்ணிலிருந்து மண்ணில் இறங்கி வந்து மனித சட்டை தாங்கி நம்மை வகைப்படுத்தி இருக்கிறார். அதனால் இப்போ நாம் எழுதி கொள்ள வேண்டியது நான்கு வகை பக்தர்கள். நீங்கள் எந்த வகை பக்தராக இருக்கிறீர்கள்? ஒன்று ஆர்த்தி, ஆர்த்தின்னு எழுதிக்கங்க. ஒன்று ஆர்த்தின்னு எழுதிக்கங்க. ரெண்டு அர்த்தார்த்தி, மூன்று சிஞ்ஞாசு, நாலு ஞானி. ஒன்று ஆர்த்தி, ஒன்று ஆர்த்தி, இரண்டு அர்த்தார்த்தி, மூன்று சிஞ்ஞாசு, நாலு ஞானி. இந்த ஆர்த்தின்னு இடத்துல ஒரு கோடு போட்டு அதில் எழுதிக்கங்க. துயரம் வரும் பொழுது இறைவனை நினைப்பவன். ஆர்த்தி என்பதுக்கு துயரம் வரும்போது தான் இறைவனை நினைப்பான். அர்த்தார்த்தி அப்படிங்கும்போது செல்வமும் பொருளும் வேண்டி இறைவனை நினைக்கிறவன். ஒருத்தன் கஷ்டம் வந்தால் கடவுள்கிட்ட வருவான். இன்னொருத்தன் பொன்னும் பொருளும் மண்ணும் மணியும் வேண்டி இறைவனை வணங்குபவன்.
மூன்றாவது சிஞ்ஞாசு, ஆத்ம ஞானம் தெளிவு பெற விரும்புபவன். இந்த மூணாவது கேட்டகரி ஜோதிடர். ஆத்ம ஞானம் பெற தெளிவு பெற விரும்புவான். ஒவ்வொரு ஜோதிடருக்கும் அந்த ஆத்ம ஞானம் வந்துடும். வரலைன்னா அவன் ஜோசியர் கிடையாது. ஞானி என்பவன் இறைவனிடம் பக்தி செலுத்துதல் ஒன்றை மட்டுமே தான் அவன் விரும்புவான், வேற எதையும் அவன் விரும்ப மாட்டான். அதனால் இதுதான் அவனுக்கு குறிக்கோள். இப்போ 4 வகைகளில் நாம் எந்த வகையில் உள்ளவராக இருக்கிறோம் என்பதை சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதனால் அது மட்டும் இல்லாமல் கோவில் என்பது எதை குறிக்கிறது என்றால், ஒரு தனி மனிதனுக்கு இன்னும் உணவு கிடைச்சிரும், எப்படியாவது சாப்பிட்ருவான், எப்படியாவது குளிச்சுக்குவான், எப்படியாவது வாழ்ந்துருவான். ஆனால் தன்னுடைய பல்வேறுபட்ட வாழ்வியல் பிரச்சனைகளை தீர்த்து கொள்வதற்கு ஒரு பௌதிக பேராற்றல் அவனுக்கு தேவை. அப்போ வான்காந்த அதிர்வுகள் அவனுக்கு தேவை. அந்த வான்காந்த அதிர்வுகளை பெறணும்னா அவன் என்ன செய்வான்? அப்போ அவனுக்குள்ளர தலைதான், ஒரு மனிதனுக்கு தலைதான் பிரதானம். தலையிலிருந்து பிறப்பிக்கப்படக்கூடிய உத்தரவுகள் உடலில் மற்ற அங்க அவயங்களை செயல்பட வைக்கிறது. லக்னம் என்பதுதான் தலை. அப்போ ஒருத்தருக்கு லக்னம் சரியில்லை என்றால், லக்னம் என்பது சூரியனை அடிப்படையாக கொண்டது. கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகம் சூரியனை குறிக்கக்கூடியது, தலைவனை குறிக்கக்கூடியது. அப்ப லக்னம் கெட்டு போய்விட்டால், ஜாதகத்தில் சூரியன் கெட்டு போய்விட்டால், லக்னாதிபதி கெட்டு போனால், அப்ப நாம் கருவறையில் போய் நின்று, உள்ளுக்குள்ள போக முடியாது, வெளியே நின்று காலையில் நிர்மாலய தரிசனத்தை பார்க்க வேண்டும். இரவு முழுவதும் எழுதிக்கங்க, ஆலயங்களில் கருவறை வந்து கோயில் எவ்வளவோ பெருசாக இருக்கும், ஆனால் கருவறை ரொம்ப சின்னதாக இருக்கும். நமது உடல் ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது, ஆனால் தலை சிறியதாக தான் இருக்குது. அதனால் ஆலயங்கள் எத்தனை பெரிதாக இருந்தாலும் கருவறை சிறியதாகத்தான் இருக்கும். இதன் பின்னணியில் சூட்சுமங்களும் தேவ ரகசியங்களும் இருக்கு. இந்த தேவ ரகசியத்தை தெரிந்தவன் ஜோதிடன். எழுதி கொள்ளுங்க. இறைவன் இறை எனும் தேவ ரகசியத்தை தனக்குள் தேடி கண்டுகொண்டவன். தேடி கண்டுகொண்டேன், தேடி தேடொன்னா தேவனை என்னுள் கண்டுகொண்டேனேன்னு நாவுக்கரசு பெருமான் பாடுவார். இப்போ இந்த கருவறையில் இருக்கக்கூடிய சக்தி எப்படி வருதுன்னு நமக்கு தெரியணும். இப்போ நான் கொஞ்சம் சில விஷயங்களை சொல்லிகிட்டே போகிறேன். இந்த வாஸ்து கணக்குங்கிறது வந்து நம்ம வீட்டோட மனையடி நீளம் மாத்திரம் கிடையாது. வாஸ்து கணக்கு பிரகாரத்துக்கும் உண்டு. நீள அகல உயரங்களை மிக துல்லியமாக கணக்கிடுவாங்க. ஆலயங்களை நம்ம முன்னோர்கள் உருவாக்கி தந்திருக்கிறாங்க. அது வந்து பிரபஞ்ச சக்திகளை கிரகிக்கக்கூடிய ஆற்றல். எழுதிக்கங்க. ஆலயம் என்பது, கருவறை என்பது, கருவறையில் மேல் உள்ள விமானம் என்பது. விமானம் அப்படின்னா என்ன? ஆகாயத்தில் பறக்கிறதானே விமானம். கருவறைக்கு மேலே இருக்கிறதா விமானம். மற்றதெல்லாம் கோபுரம் என்று சொல்வார்கள். விமானம் என்பது எரிபொருளை எரித்து கொண்டு தரையில் இருந்து ஆகாயத்தை நோக்கி உயர்ந்து பறந்து அது செல்லக்கூடியது. ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போவதற்கு பயன்படுது. அப்போ மண்ணிலிருந்து விண்ணை நோக்கி போவதற்கு பறக்கணும்னா அதுக்கு விமானம்னு வச்சுருக்கோங்க. அந்த விமானம் எரிபொருளை எரிக்கும். அதுக்கு ஒயிட் பெட்ரோல் எரிச்சிட்டு அது சில டெக்னிக்கலாக இருக்குது. ஏறும்போது அதுக்கு ஒரு அந்த அலைகளை மாற்றி அமைத்தல், அப்புறம் மேலேருந்து கீழே இறங்கும்போது மாற்றாங்க. அது விமானத்தினுடைய ஒரு அது ஒரு தத்துவம் வேறு. ஆனால் விமானம்னு சொல்லிட்டாங்க. இப்போ இந்த கோவில் இருக்க விமானத்துக்கு என்ன அர்த்தம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசை இருக்கா? சொல்லுவோம்.
சாமி சொல்லுங்க.
Right, very good. இந்த விமானம் என்பது என்ன செய்யும் அப்படின்னா, ஆகாயத்தில் இருக்கக்கூடிய ஆற்றலை பூமிக்கு அழைத்து இழுத்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அப்போ தரைக்கு மேலே 7 உலகம் இருக்கு, தரைக்கு கீழே 7 உலகம் இருக்கு. அப்போ மேல் உலகத்தில் பூர்லோக, புவலோக, சுபலோக, தபலோக, மகாலோக, சத்தியலோகம்னு 7 லோகம் இருக்கு. பூர் புவ சிவன் இருக்கு. இந்த மேலே இருக்கக்கூடிய 7 லோகத்துக்கும் ஜோதிடத்திற்கும் நமக்கு சம்பந்தம் இருக்கு. ஜோதிடத்தில் பூர்லோகம் எழுதிக்கங்க. பூர்லோகம், புவலோகம், சுவலோகம். பூர்லோகம் என்பது மேசராசி, புவலோகம் என்பது சிம்மராசி, சுவலோகம் என்பது தனுசு ராசி. நம்ம எல்லாரும் விளையாட்டு பார்க்கல இந்த நெருப்பு ராசிகளை வச்சுக்கிட்டு சொல்கிறோம். சர நெருப்பு, ஸ்திர நெருப்பு, உபய நெருப்பு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்த 3 சர ஸ்திரம் உபயம் 3 சேர்ந்தா தான் ஃபுல்ஃபில் ஆகும். அப்போ மனிதர்களுக்கு தரைக்கு மேலே 7 உலகம் இருக்கு. அந்த 3ல் நமக்கு பயன்படக்கூடியது இந்த சரஸ்திரம் உபயங்கிற பூர்லோகம், புவலோகம், சுபலோகம். இடைப்பட்டுள்ள உலகங்கள், இடைப்பட்டுள்ள லோகம் இருக்குது, அந்த வெற்றிடங்கள்லாம் இருக்குது, 7 உலகம். அந்த உலகத்திற்கு மேலே ஓஷோன் என்கிற ஒரு படலம் இருக்கிறது. அதற்கு மேலே காஸ்மிக் ரேஸ். என்ன ரேஸ் இருக்கு?
Cosmic rays.
எழுதிக்க. உயர் வான்கா நம்ம அண்மையில் வாழ்ந்த நம்ம மகான் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வான்காந்த தத்துவத்தை பற்றி சொல்லுவார். அது வான்காந்த அதிர்வுகள் மேலே இருக்கிறது, காஸ்மிக் ரேஸ் இருக்குது, அந்த ரேஸ் மேலே இருக்கிறது, அது பேர் ஆன்மீக உலகம். ஆன்மீக உலகம் எங்கே இருக்குது? 7 உலகங்களை தாண்டி மேலே இருக்கிறது. ஆனால் நமக்கு சயின்ஸில் படிக்கும்போது டோப்பா ஸ்கொயர், அட்பா ஸ்கொயர் அப்படின்னு அந்த இதுகள்லாம் சொல்லுவாங்க, விஞ்ஞானம் சொல்லும். அப்போ 7 உலகத்துக்கு மேலே இருக்கிற காஸ்மிக் ஃபீல்டு, அந்த காஸ்மிக் ரேஸை அதை பூமிக்கு கொண்டு வரக்கூடிய சேர்க்கக்கூடிய ஒரு கலை தான் கோவில் கலை. ஏன் அந்த இடத்துல வெறும் சாத்வீகம் மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ராட்சசத்தன்மை, தாமசத்தன்மை, ராட்சசத்தன்மை, தாமசத்தன்மை, சாத்வீகத்தன்மை. இப்போ மனிதனுக்கு சாத்வீகத்தன்மையை பெறுவதற்கு, சாத்வீகத்தன்மை உள்ளவனாக மாறுவதற்கு, சாத்வீகம் என்றால் கடவுள் நிலைன்னு எழுதிக்கங்க. அப்போ அந்த சாத்வீக நிலையில ஒருவன் இருந்தால், சாத்வீக நிலை உள்ள இடத்தில் ஒருவன் போய் இருக்குமே ஆனால், சாத்வீக அதிர்வுகளை ஒரு வீட்டில் ஏற்படுத்தப்படுகின்ற பொழுது அவனுக்கு கிரகங்களின் பாதிப்புகள் இயற்கையாகவே குறைகின்றன. அதுக்கு தான் சொல்லுவாங்க மிதபூஷணம் மிதபாஷணம். அப்போ கோவிலில் வந்து மனிதனுக்கு கிரகங்களின் தாக்கம் இருக்கிறது. அதுக்கப்புறம் சூரியனிலிருந்து வெளிப்படுகிற இன்ஃப்ராட் ரேஸ், அந்த கதிர்கள்லாம் தாக்குது. அதுக்கப்புறம் மேல் பலவிதமான பூமியில் இருக்கக்கூடிய அன்வான்ட் எனர்ஜி அதெல்லாம் நிறைய தாக்குறனால மனிதன் திக்குமுக்காடுகின்றான். அப்படி மனிதன் திக்குமுக்காடுகின்ற பொழுது அவனிடத்தில் சீரான சுவாசம் கிடைப்பதில்லை, சீரான உணர்வுகள் வருவதில்லை, உலகத்தில் சீரான இயக்கங்கள் அவனிடத்தில் கிடைக்கவில்லை. அவன் சமச்சீராக இல்லாமல் அவன் தாறுமாறான நிலைக்கு போகும் பொழுது அவனை வகைப்படுத்துவதற்கு இறைவன் ஆகாயத்திலிருந்து பூமிக்கு இறங்கி வந்து சித்தர்களாக, மகான்களாக, ஜீவன் முக்தர்களாக உருமாறி வானியல் கலையை எல்லாம் நமக்கு இங்கே பூமியிலே அருளி தந்திருக்கிறார்கள். இறைவன் கருணையினால், உயிர்கள் மீது கொண்டுள்ள கருணையினால் அவர் அந்த கலையை கொடுத்திருக்கிறார். அதனால் பூமியை மட்டும் இறைவன் படைக்கவில்லை, பல்வேறு உலகங்களிலிருந்து வெளிவருகின்ற ஒரு கதிர் இயக்கங்கள் அவைகள் மனிதனுக்கு இன்னும் சொல்லப்போனால் ராகு கேதுக்கள் போல 108 வகையான நன்மை தரும் கதிர் இயக்கங்கள் இருக்கிறது, தீமை தரும் கதிரியக்கங்கள்லாம் இருக்கிறது. இதனால் மனிதன் சின்ன பண்ணப்படுகின்றான். அவனால் அவனை ஒரு சமப்படுத்தி வகைப்படுத்தி கொடுப்பதற்கு கோயில்கள் பெரும்பாலும் பயன்பட்டன. புரிஞ்சிருச்சுங்களா?
அருமை சாமி.
இப்போ எழுதிக்கங்க. பிரபஞ்சத்தில் உள்ள கதிர்கள் எல்லாம் ஒரு வகை மின்னூட்டம் பெற்ற துகள்களாகும். பிரபஞ்சத்தில் உள்ள கதிர்கள் எல்லாம் ஒரு வகை மின்னூட்டம் பெற்ற துகள்களாகும். இந்த அலைகள் கோவில், கருவறைகள், விமானம் மீது உள்ள கலசங்கள் மூலம் கருவறைக்குள் இருக்கும் மூலவர் மீது பாயும். அதை சிந்தாம சிதறாம இருப்பதற்கு, அதில் வரக்கூடிய நெகட்டிவை எல்லாம் தடுத்து ஆட்கொள்வதற்கு கோபுர கலசத்தில் கருங்காலி கட்டையை வைக்கிறார்கள். கருங்காலி என்ன செய்யும்? நெகட்டிவ் காஸ்மிக் ரேஸ் வரும்,
அந்த எனர்ஜியை இழுத்து கொடுக்கும், உள்ள.
இழுக்கவும் செய்யும், குப்பை கூலங்களாக அசுத்தத்தை எல்லாம் தடுக்கும். இயற்கையில் இதுமில்லாமல் இந்த சக்தி மாத்திரம் வராது. திடீர்னு இடி மின்னல்கள் போன்ற சக்திகள்லாம் நம்மை தாக்காமல் இருப்பதற்கு அதற்குள்ளர வரகு என்கிற ஒரு தானியத்தை நாம் உள்ளே போட்டு வைக்கின்றோம்.